நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜேஎஃப்சோ, நான் உங்க ஜேஷ்மா. இன்னைக்கு என்ன பார்க்க போறேங்கிறத சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜண்டை வரிசைகள், அதாவது கர்நாடிக் மியூசிக் லெசன் டூ, பாடம் இரண்டு, ஜண்டை வரிசைகளின் முதல் எக்ஸசைஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சும்மா நம்ம வந்து பாடி மட்டும் காமிக்க போறது இல்லைங்க. இதே நியூ வியூவர்ஸா இருந்துச்சுன்னா என் வீடியோ இன்னைக்கு தான் பாக்குறீங்கன்னா நான் அதுக்கு அவங்களுக்காக சொல்றேன். நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயில்டாக தான் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதே மாதிரி பேசிக்ல இருந்து நீங்க ஒவ்வொன்றா கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கர்நாடிக் மியூசிக்ல என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? ஒரு விஷயம் சொல்றேன், என்ன அப்படின்னா சப்தஸ்வரங்கள் மியூசிக்கல்ஸ் இந்த ஒர்க் ஷாப்ல ஜாயின் பண்ணி என்கிட்ட கம்ஃபர்டபுள் டைம்ல, உங்க கம்ஃபர்டபுள் டைம்ல ஆன்லைன் கிளாஸ் மூலமா கர்நாடிக் மியூசிக் பேசிக்ல இருந்து கத்துக்கிட்டு கிரேட் எக்ஸாம்ஸ் மூலமா சர்டிபிகேட்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம்.
நம்ம கிளாஸ்ல ஜாயின்
சப்போஸ் காலும் பண்ணலாம், வாட்ஸ்அப்பும் பண்ணலாம், உங்க விருப்பம். அது மட்டும் இல்லாம ஜேஷ்மா ஃபேக்டட்டம் ஜோன், அதாவது நம்மளுடைய யூடியூப் சேனல்ல இருக்க இதே நேம்ல தான் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ் அண்ட் இன்ஸ்டா பேஜும் இருக்கு, ஓகேங்களா? நீங்க அதுலயும் நம்மளோட வீடியோஸை பார்க்கலாம். ஒரு அதாவது அதிகமா நான் யூடியூப் யூஸ் பண்றது இல்ல, ஃபேஸ்புக் இன்ஸ்டா தான் பண்றேன் அப்படின்னா நீங்க அதுலயும் பார்க்கலாம், சரிங்களா? இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஜேஷ்மா மியூசிக் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மியூசிக் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது கல்யாணம், காது குத்து, சீரு, வளகாப்புன்னு இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இப்ப மியூசிக் ரிலேட்டடான எல்லா ஃபங்க்ஷன்ஸும் நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா manual orchestra, karaoke orchestra, instrumental, welcome dance, thavil nadaswaram, இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல நீங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போக வேண்டியதில்லை, எல்லாம் ஒரே இடத்துல நம்ம ஜேஷ்மா மியூசிக் ஈவெண்ட்ஸ்லயே நம்ம புக் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்கு இது வேணும், காலையில இது வேணும், ஈவினிங் இந்த மாதிரி welcome dance வேணும், காலையில தவில் நாதஸ்வரம் வேணும், இந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்க முடியும். சரி, இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போவோம். சரி, இப்போ ஜண்டை வரிசைகள்னா என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷனை பண்ணுவோம். சரி, கொஸ்டின் ஆன்சர் செஷன் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும்ல, அதனாலதான். கொஸ்டின் நம்பர் ஒன், ஜண்டை வரிசைகள்னா என்ன? ஜண்டை வரிசைகள் எப்படி? ஜண்டை வரிசைகள் இரட்டை கோவை வரிசைகள். அதாவது சரளி வரிசை படிக்கும்போது ச ரி க ம ப த நீ சா அப்படின்னு நம்ம கத்திருப்போம். அதுவே இப்ப ஜண்டை வரிசைகள்ல ச ச ரி ரி க க மா மா அப்படின்னு சொல்லி இரட்டை ஸ்வர வரிசைகள் நம்ம இங்க பிராக்டிஸ் பண்றோம். Okay, next question number two, ஜண்டை வரிசைகள்ல நம்மளுக்கு கிடைக்கிற பயன்கள் என்னென்ன? இந்த ஜண்டை வரிசைகள்னு இல்லை, எல்லா எக்ஸசைஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம வாய்ஸ் பிராக்டிஸ் தான், ஓகேவா? இப்ப ஜண்டை வரிசைகள்ல நம்ம என்னென்ன கத்துக்கிறோங்கிறத பாத்துருவோம். நம்மளுடைய குரலை வலுப்படுத்துது, அதாவது நல்லா ஸ்ட்ராங் ஆக்குது. அதுக்கப்புறம் ஸ்ருதியில துல்லியமா பாடுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. அடுத்த விஷயம்னு பார்த்தா சுவாச கட்டுப்பாடு நம்ம ஜண்டை வரிசைகள் நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதிகரிக்குது. இன்னொரு விஷயம் இருக்கு, என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்நாடிக் மியூசிக்கு ஒரு தனித்துவமான விஷயம் அப்படின்னா அது வந்து கமகங்கள் தான். இப்ப இந்த கமக பிராக்டிஸுக்கு ஒரு அடித்தளம், நம்மளுடைய ஸ்டார்டிங் பேசிக் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஜண்டை வரிசைகள் தான். அந்த கமக பிராக்டிஸ் உடைய நுட்பத்தை நம்ம இங்க நம்ம கத்துக்கிறோம் எங்க ஜண்டை வரிசைகள்ல. ஓகே, சரி, இப்போ நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ஜண்டை வரிசை எப்படி பாடுறது அப்படிங்கறத நான் சொல்றேன். ஸ்ருதி போட்டுக்கலாமா? ச ச ச ச ரே ரே க க மா மா ப ப த த நி நி சா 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 நி நி த த ப ப மா மா க க ரி ரி சா சா. இதுதான் ஜண்டை வரிசைகள். இப்ப இதை தாளத்துல நம்ம எப்படி பாடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்ப தாளத்தை நீங்க டபுள் டபுளா போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் நான் இதை இன்னுமே எப்படி பண்ணலாங்கிறத நான் அடுத்தடுத்த கிளாஸ்ல தான் சொல்லுவேன். இது நம்மளுடைய ஸ்டார்டிங் கிளாஸ் ஜண்டை வரிசைகள். அதனால இப்ப தாளத்தை நம்ம டபுள் டபுளா போட்டு கத்துக்கலாம். ஓகே, இங்க பாருங்க, டபுள் டபுளானா அதே ஆதித்தாளம். இன்னொரு விஷயம்ங்க, பேசிக் நம்மளுடைய சரளி வரிசைகள்ல இருந்து அலங்காரம் வரைக்கும் மாயா மாளவ கௌளை ராகம், இந்த ராகத்துலதான் நம்ம கத்துக்கிறோம். அதே நேரத்துல தாளம் அப்படின்னு பார்க்கும்போது சரளி வரிசைகள், ஜண்டை வரிசைகள், தாட்டு வரிசைகள், கீழ்ஸ்தாய் வரிசைகள், மேல்ஸ்தாய் வரிசைகள், அதாவது மந்திரஸ்தாய் வரிசைகள், அப்புறம் தாரஸ்தாய் வரிசைகள். இது வரைக்கும் நம்ம தாளம் வந்து ஆதித்தாளம் தான். அலங்காரம் அப்படிங்கும்போது சப்த தாள அலங்காரம், அங்க தாளங்கள் ஏழு தாளங்கள் நம்ம பார்ப்போம். அதனால தாளம்னு வரும்போது நீங்க வந்து மேல்ஸ்தாய் வரிசை, மந்திரஸ்தாய் வரிசை, இது வரைக்கும் நம்மளுக்கு ஆதி தாளம். ஓகே, இப்போ தாளம் ஆதி தாளம் தான் நம்ம போடுற அதே தாளம். இப்ப நம்ம டபுள் டபுளா போடுறோம். எப்படி நம்ம ஸ்வரத்தை டபுள் டபுளா சொல்றோமோ அதே மாதிரி இங்க பாருங்க. சா சா ரி ரி க க மா மா ப ப த த நி நி சா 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 நி நி த த ப ப மா மா க க ரி ரி சா சா. இப்படி ஃபர்ஸ்ட் ஸ்பீட், அதாவது ஒரு தட்டுக்கு ஒரு ஸ்வரமா நீங்க போடுறது தான் இங்கேயும். ஆனா நம்ம தாளத்துல செகண்ட் ஸ்பீட் தேர்ட் ஸ்பீட் வரும்போது இன்னொரு விஷயம் இருக்கு. சரளி வரிசைகள்ல ஒரு தட்டுக்கு ஒரு ஸ்வரம் ஃபர்ஸ்ட் ஸ்பீட், ஒரு தட்டுக்கு இரண்டு ஸ்வரம் செகண்ட் ஸ்பீட், ஒரு தட்டுக்கு நான்கு ஸ்வரம் தேர்ட் ஸ்பீட், இப்படி நம்ம கத்துருப்போம். ஆனா இங்க தாளத்தை நம்ம எப்படி போடுறோம் அப்படின்னா டபுள் டபுளா தான் போடுறோம். இங்கேயும் அதே பேட்டர்னை யூஸ் பண்ணிக்கோங்க. சா சா ரி ரி க க மா மா. புரிஞ்சுதா? இந்த மாதிரி. இப்ப செகண்ட் ஸ்பீட் அப்படின்னு வரும்போது இதையவே நம்ம டபுள் ஆக்கணும். அதாவது செகண்ட் ஸ்பீட்னா ஒரு தட்டுக்கு இரண்டு ஸ்வரம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை நம்ம இங்க எப்படி பண்ணுவோம்னா ச ச ரி ரி க க மா மா ப ப த த நி நி சா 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 நி நி த த ப ப மா மா க க ரி ரி ச ச. இப்ப தேர்ட் ஸ்பீட் ச ச ரி ரி க க மா மா ப ப த த நி நி சா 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 நி நி த த ப ப மா மா க க ரி ரி ச ச ச ச ரி ரி க க மா மா ப ப த த நி நி சா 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 நி நி த த ப ப மா மா க க ரி ரி ச ச. Third speed. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜண்டை வரிசைகள் அப்படிங்கிறது இரட்டை ஸ்வர வரிசைகள். அதாவது நம்ம சரளி வரிசைகளை சா ரி க மான்னு ஒவ்வொரு ஸ்வரமா நம்ம பார்த்ததை இங்க சா சா ரி ரி க க மாமான்னு இரட்டை ஸ்வரமா பார்க்கிறோம். நம்ம தாளத்தையும் இப்ப டபுளா போடும்போது உங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்ப நீங்க அப்படியே கத்துக்கிட்டே வாங்க. கரெக்டா நீங்க வீடியோஸ் பார்த்துக்கிட்டு வரீங்க அப்படின்னா இந்த வாரத்துல லைவ் வரலான்னு ஒரு பிளான் இருக்குங்க. கண்டிப்பா லைவ் வரலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா வருவேன்னு நினைக்கிறேன். யாருக்காவது லைவ் வேணும்னா சொல்லுங்க. நான் இப்ப எடுக்கிற இதே கிளாஸை லைவ்ல உங்களுக்கு நான் சொல்லி தரதுக்கு ஆசையா இருக்கேன். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போ அடுத்த கிளாஸ்ல வரும்போது ஜண்டை வரிசைகள் இப்படி இருக்கும் அப்படின்னு, இப்படி இருக்கும், இப்படி பாடணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னா நிறைய டைம் எடுக்கும். அதனால நான் இப்ப அடுத்தது ஸ்ட்ரைட்டா செகண்ட் ஜண்டை வரிசை, தேர்ட் ஜண்டை வரிசை, ஃபோர்த் ஜண்டை வரிசை அப்படின்னு நான் சொல்லி டிராவல் பண்ண போறேன். ஏன்னா வீடியோவை ரொம்ப இழுத்துட்டு போனாலுமே வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசா தெரியும்ல, அதுக்காக. அதனால இந்த வீடியோ கிளியரா பாருங்க. இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல கேளுங்க. ஓகேவா? அது போக உனி அடுத்தடுத்த வீடியோல ஜண்டை வரிசைகள், இப்ப வந்து நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ எப்ப போஸ்ட் ஆகுதோ போஸ்ட் ஆகி அடுத்த நாள் ஈவினிங் உங்களுக்கு ஜண்டை வரிசை டூ த்ரீ ஃபோர் இந்த மூணு ஜண்டை வரிசையை நான் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, குரு வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸ்ருதி சொல்லணும்ல கிளாஸ் முடிக்கும் போது. ஓகே, ஸ்ருதி சொல்லிடுவோமா? ச ப சா ச ப ச. குரு வணக்கம். சரி, கரெக்டாக வீடியோஸ் பார்த்துட்டு வர எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகள். நீ வந்து ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ண தான் போகிறேன். இடையில ஒரு முப்பது நாள் கேப் விட்டுட்டேன், மன்னிச்சிருங்க. சரி, நீ அடுத்தடுத்து வந்து வீடியோஸ் ஜண்டை வரிசைகள் வரும், தாட்டு வரிசைகள் வரும். இதுக்கு நடுவில் குட்டி குட்டி பாடல்களும் நான் வந்து கிளியராக இப்போ எப்படி நான் வந்து ஸ்வர வரிசைகள் சொல்லித்தரனோ அதே மாதிரி பாடல்களும் நிறுத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி தாளத்தோட சொல்லித்தர போகிறேன்.
இடையில இடையில பாடல்களும் குட்டி குட்டி பாடல்கள் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் நம்ம இடையில இடையில கீர்த்தனை வர்ணம் இதையும் நம்ம பாடி போட போறோம். ஆனா இதெல்லாம் பாடணும்னா அதுக்கு மெயின் பேசிக் இந்த ஸ்வர பிராக்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நீங்க சர்டிபிகேட்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, கர்நாடிக் மியூசிக் கத்துக்கிட்டு சர்டிபிகேட்ஸ் பண்ணணும் விருப்பப்பட்டா தாராளமா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி என்ன வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. இல்ல கால் பண்ணாலும் சரி, நீங்க கிளாஸ் பத்தின டீடைல்ஸ் விசாரிங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்ததுன்னா நீங்க தாராளமா ஜாயின் பண்ணலாம். அதுக்குன்னு விசாரிக்கிறதுக்கே யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம், அதுக்காக சொல்றேன். சரி, நெக்ஸ்ட் கிளாஸ் வந்துருவீங்கல்ல? கரெக்டா வீடியோஸ் வருது, நீங்க வீட்ல இருந்து தான் வீடியோ பார்க்க போறீங்க. ஒவ்வொருத்தரும் கரெக்டா பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்தா, கரெக்டா பிராக்டிஸ் பண்றவங்களா இருந்தா வீடியோஸ் பார்த்து கூட கத்துக்கலாம். என்ன, நான் வீடியோஸ் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கு யாரும் என்னை திட்டாதீங்க. சரி, நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம்.